நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. இந்த மந்திரம் அன்னையினால் உருவாக்கப்பட்டது. நமோ என்றால் நமஸ்காரம், அது புரியுது. பகவதே மேக் மீ டிவைன் என்று சொல்வார்கள். அன்டிவைனா இருக்கேன், எனக்கு டிவைனா மாற்று, அதாவது கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். அது எப்படி புரிஞ்சு கொள்வது என்றால் ஒரு உதாரணமாக தான் புரிஞ்சு கொள்ள முடியும். எனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வேணும், தூக்கு தூங்கினா தான் எனக்கு நல்லது. அப்போ அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியிருக்கு. நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய். அரவிந்தர் நமக்கு இந்த தூக்க நிலை நல்லா நிம்மதியாக தூங்குற ஒரு சந்தோஷ நிலை கொடுக்கணும். நான் செய்கிறேன், கொஞ்ச நேரத்தில் தூங்கிறேன், என்ன அறியாமல். அது எப்படி தூங்கணும்னு எனக்கு தெரியாது. அப்போ இந்த மந்திரம் வேலை செய்யுது. எனக்கு நெருக்கமானவர்கிட்டையும் சொன்னேன் செய்ய அப்படின்னு. அவங்களும் செஞ்சாங்க, அவங்களும் தூ தூக்கம் வந்துடுது உடனே. ஆக இந்த மந்திரம், அரவிந்தர் மந்திரம் உண்மையிலேயே செயல்பாடு உள்ளது என்பது எனக்கு தெரிய வருகிறது. இது எப்படி சாத்தியமாகிறது என்பது பின்னால் அறியலாம். அரவிந்தர் தன்னுடைய பெயருக்கு முன்னால் ஸ்ரீ சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஏனென்றால் அவர் ஆன்மாவை கண்டவர். ஆன்மா அழிவற்றது, இயல்பாகவே முத்தி நிலை உடையது. இதன் மூலம் அவர் அசென்ட் ஆஃப் கான்சியஸ்னஸ், அதாவது அப்லிஃப்டிங் மூமெண்ட் ஆஃப் கான்சியஸ்னஸ், இதெல்லாம் மனத்தளவில் வர்றது. The power of mental imagination, feeling, faith, அவைகள் அவருக்கு உதவுகின்றன. அவருடைய power of mental imagination, feeling and faith, இதெல்லாம் இது வெற்றிக்கு உதவினால் அவர் அப்லிஃப்டிங் மூமெண்ட் ஆஃப் கான்சியஸ் மேலேறி சென்று, ஒவ்வொரு தளமாக மேலேறி சென்று சத்திய லோகத்தை அடைகிறார்.
திருமூலர் கிபி நாலாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பிரகடனப்படுத்தினார். தேவன் கடவுள் ஒருத்தன் தான். அவன் தான் இந்த அண்டத்தையே படைச்சான், அண்டத்தில் உள்ள எல்லா பொருளையும் படைச்சான். அதை குலம் என்று சொல்றார். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். வேத காலத்து ரிஷிகள் தேவனை பராத்பரா என்றார்கள். அதாவது முழு முதற் கடவுள். சிவனை வழிபடுபவர்கள் அவனை ஆதிசிவன் என்றார். மேலும் ஆனந்த வெள்ளத்தான், அவன் இயல்பானவன், இயல்பாகவே ஆனந்த நிலையில் உள்ளவன்.